இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையும் இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் காணப்படுகிறது. அபிஷேகம் பண்ணியவர்களுக்கு விரோதமாக அநேக காரியங்கள் எழும்புகிறதை நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை உங்கள் காரியத்திலும் அநேக பேர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்களா? அப்படி எழும்பும் போது தேவனுடைய ஆலோசனை நீங்க பெற்றுக்கொள்ளணும். தேவனுடைய ஆலோசனையின்படி நீங்க அவரை உறுதியை பிடித்திருக்கும் போது உங்களுக்கு எதிராக இருக்கிற எந்த ஆயுதத்தையும் வாய்க்காம போகும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க செயல்படுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு பதில் கொடுக்கிற விதமாக தேவன் கூறுகிற வார்த்தையாவது, நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். பாருங்க, அவர்தான் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கும் போது நம்ம அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு விரோதமாக நம்ம சில காரியங்களை பேசக்கூடாது. அப்படி அவர்கள் எந்தெந்த காரியத்தில் யார் மித்தமாக செயல்படுகிறார்கள் சொல்லி நமக்கு தெரியாது. அப்ப தெரியாத போது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எந்த யாரையும் நம்ம குறை சொல்லாதபடியோ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நேர்மையாக தேவன் மீது மற்றும் பற்றுள்ளவர்களாய் செயல்படும் போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவர். அடுத்து பாத்தீங்கன்னா, பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பயத்துடனே கர்த்தரை சேவிக்கிறவர்களாய் நம்ம செயல்படுறோமா? இல்ல பயம் இல்லாம நம்முடைய வாழ்க்கையில் ஏனோ தானோன்ட்டு செயல்படுறோமா? உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தரை சேவிக்கும் போது பயத்துடன் சேவிக்கணும். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியில் அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு விரோதமாகவும் எழும்பக்கூடாது, அவங்க மேல் கோபமும் கொள்ளக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் கோபம் கொள்ளாமல், என யார் மித்தமாக தேவன் செயல்படுகிறாரோ அவர்கள் மித்தமாக நம்ம கோபம் பண்ணக்கூடாது. கோபம் கொள்ளும் போது தேவன் நம்ம மேலும் கோபம் கொள்கிறவராய் செயல்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் கோபம் கொள்ளாமல் பயத்துடனே நம்ம பயத்துடனே செயல்படுகிறோமா? அநேக காரியங்கள் மித்தமாகவும் அநேக நபர்கிட்ட நம்ம பயந்து பயந்து செயல்படுவோம். ஆனா தேவன் மீது நம்ம பயத்தோடு செயல்படுகிறோமா? பயத்தோடு சேவிக்கிறவர்களாய் இருக்கிறோமா? பயத்தோடு நம்ம சேவித்து அவரை அண்டி கொள்ளும் போது, தேவன் மீது கோபம் இல்லாதபடி நம்ம பாய்ச்சி கொள்ளும் போது அவரை அண்டிக் கொள்ளுகிற மனுஷன் யாவரும் பாக்கியவான்களாய் இருப்போம். உங்களுடைய வாழ்க்கையிலும் அவரை அண்டிக் கொள்ளும் போது நீங்க பாக்கியவான்களாய் திகழும். அந்த ஸ்லாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி வைக்கிறவர்களுக்கு விரோதமாக நம்ம எழும்பும் போது ஆண்டவருக்கு விரோதமாக நம்ம எழும்புற மாதிரி தான் இருக்கும். ஆண்டவரை உறுதியா நம்ம பிடித்து அவருடைய வார்த்தைகளை பயபக்தியுடன் நம்ம தியானிக்கும் போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவர். துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிற ஏசப்பா, இந்த வேலையிலும் ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் யார் மீதும் கோபம் கொள்ளாமல் நாங்க உங்களையே மாத்திரம் பயத்துடனே கர்த்தரை சேவித்து நாங்கள் தியானிக்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஒவ்வொருவருக்கும் பலனை கொடுப்பீராக ஜெபிக்கிறேன். துதிகன மகிமை உமக்கே செலுத்துறேன் நல்ல பிதாவே, ஆமென்.